Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamilvoice dot com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் குறட்டையை தடுக்க எளிய வழிகள். குறட்டை என்பது ஒரு கோளாறு. இது குரல் வளையில் காற்றானது அளவுக்கு அதிகமாக செல்லும் போது அதிகப்படியான ஒலியை உண்டாக்குகிறது. அதிலும் காற்றானது வாய் மற்றும் மூக்கின் வழியாக இடையூறுடன் செல்லும் போது அது பலத்த ஒலியை உண்டாக்குகிறது. குறிப்பாக சளி அல்லது மூக்கடைப்பின் போது இந்த மாதிரியான சப்தம் ஒலிக்கப்படும். மேலும் குறட்டையானது வயது, சைனஸ், அதிகப்படியான உடல் எடை மற்றும் புகைப்பிடித்தல் ஆகியவற்றின் காரணமாகவும் ஏற்படும். இப்படி குறட்டை விட்டால் அது உடல் நலத்தை பாதிப்பதோடு உறவுகளில் தொல்லையை உண்டாக்கும். அந்த குறட்டையை நிறுத்துவதற்கு ஒரு சில எளிய வழிகள் உள்ளன. அவற்றை உங்களுக்கு நாங்கள் கூறுகின்றோம். படுக்கும் போது படுப்பதற்கு சற்று அதிக அளவில் தலையணையை பயன்படுத்தி தூங்கினால் குறட்டையை தவிர்க்கலாம். பக்கவாட்டில் இரவு முழுவதும் படுப்பது மிகவும் கஷ்டம்தான். இருப்பினும் அப்படி பக்கவாட்டில் படுத்தால் அது குறட்டையை தடுக்கும். ஆவி பிடித்தாலும் குறட்டை வருவதை தவிர்க்கலாம். ஏனெனில் இது மூக்கில் உள்ள அடைப்புகளை நீக்கி காற்று எளிதாக செல்ல வழிவகுக்கும். சளி அல்லது ஜலதோஷம் பிடித்தால் அதற்கு உடனே சரியாக சிகிச்சை அளித்து வந்தால் குறட்டை விடுவதை தவிர்க்கலாம். இரவில் தூங்கும் போது பீட்சா, பர்கர், சீஸ், பாப்கார்ன் போன்ற அதிக கொழுப்புள்ள உணவுப் பொருட்களை உட்கொண்டால் அது சளியின் உற்பத்தியை அதிகரித்து குறட்டைக்கு வழிவகுக்கும். எனவே கொழுப்பு சத்துள்ள உணவுப் பொருட்களை இரவில் தவிர்ப்பது நல்லது. சளி, மூக்கடைப்பு போன்ற பிரச்சனைகளால் வரும் குறட்டை மட்டுமே இந்த முறைகளை பின்பற்றி தற்காலிகமாக குறைக்க முடியும். அப்படியும் சரியாகவில்லை என்றால் மருத்துவரை பார்ப்பது மிகவும் நல்லது. இன்றைய tamilvoice dot com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் குறட்டையை தடுக்க எளிய வழிகள். மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamilvoice dot com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.